வணக்கம். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் கிழக்கு நீலாம்பூர் பகுதியில் 300 பட்டியலன அருந்தியர் குடும்பங்கள் கடந்த 150 ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் மயானத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் செயலை தடுத்து நிறுத்த வேண்டுமென திராவிட தமிழர் கட்சி நிறுவன தலைவர் தங்கவேல் மற்றும் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை நிறுவன தலைவர் பவுத்தன் தலைமையில் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தார்கள். ஆதிதிராவிட நலத்துறை மூலம் மயானத்திற்கு பட்டா வழங்கி தடுப்பு சுவர் அமைத்தும் காத்திருப்பு கூடம், மின்விளக்கு, தண்ணீர் வசதி ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் செய்து கொடுக்க வேண்டுமென கோரிக்கை மனுவில் தெரிவித்தார்கள்.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் கிழக்கு நீலாம்பூர் பகுதியிலே 300க்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் கூலி வேலை செய்து பிழைத்து வருகிறார்கள். இந்த மக்கள் ஊரின் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு நத்த புறம்போக்கு இடத்திலே கடந்த 150 ஆண்டுகளாக 3 தலைமுறைகளாக மின்மயானத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சூழலிலே தனியார் நபர்கள் சிலர் கடந்த வாரத்திலே மடத்துக்குளம் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பிலே நாங்கள் இடத்தை கையகப்படுத்துகிறோம், எங்களுக்கு மின்மயானம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி மயானத்தை ஆக்கிரமிப்ப முயற்சி செய்து வருகிறார்கள். இது குறித்து ஏற்கனவே மடத்துக்குளம் வட்டாட்சியர், பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் மடத்துக்குளம், வருவாய் கூட்டாட்சியர் என மனுக்கள் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. இந்த சூழலிலே இன்றைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் திராவிட தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை உள்ளிட்ட அமைப்புகளோடு இன்றைக்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு இன்றைக்கு மனுவாக கொடுக்க உள்ளோம். அப்படி காலதாமப்படுத்தி தவறும் பட்சத்திலே எதிர் வருகின்ற 9ஆம் தேதி என்று சனிக்கிழமை அன்று இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி உடனடியாக எங்களுக்கு செய்து தர கோரி நீலாம்பூர் பகுதியிலே வீடுகளின் முன்பு 300 பகுதி வீடுகளின் முன்பு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை கட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.